ஆஹ் அதான் அப்படித்தான் பண்ணணும் இவளால.
ம்.
அப்ப அந்த வீதிக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க ஏன் அவன் ஒரு பொட்டை பையன் பின்னாடி பைய தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கான்ல அவன் பையன், அவன் அவங்க கூட அவன் பார்க்க மாட்டானா இதெல்லாம்?
ம்.
இவ இப்படி பேசி வச்சிருக்காளே அப்படிங்கிறது.
ம்.
இல்ல இவளுக்கு பயமே இல்ல, இப்படி பேசுறமே நம்ம இதோட விளைவு என்ன அப்படிங்கறத கொஞ்சம் கூட அவ யோசிக்கவே இல்ல. நேத்து முந்தா நேத்து பேசுனதால உச்சகட்டம்.
இவளுக்கு சொன்னா அத அத பார்த்து மத்தவங்களும் பயப்படணும். அந்த அளவுக்கு சுண்ணாம்பு அடிங்க.
ஆமா, ஒரு கட்டத்துல கருப்பி இந்த மாதிரிதான் பேசிட்டு இருந்தா திருப்பூர்ல இருக்கும்போது.
சரி.
அதேதான் இப்ப இவ கையில எடுத்திருக்கிறா.
ம். ம்.
இப்ப பாருங்க, புரோக்கர் இவள புரோக்கர் தான் இத்தனைக்கும் காரணங்க மேம். இவளை தூண்டி விட்டதே அவன் தான், தூண்டி விடுறதும் அவன் தான்.
ம்.
அப்ப என்னன்னா கருப்பி எப்படி ஜெயிலுக்கு போனாலும் அதே மாதிரிதான் இந்த காட்டெருமை போக போகுது.
ம்.
அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா.
அழிவு வந்து அவளுக்கு நெருங்கிருச்சு. கருப்பி இது மாதிரிதான் பேசிட்டே இருந்தா. அவளை தூண்டி தூண்டி விட்டு ஓவரா ஆடுனா கடைசியில ஆப்பு வச்சாங்க.
ம்.
ஓடுகாலி ஒரு நாள் ஓடுகாலி ஒரு நாள் ஆடுனா இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் இப்ப ரெண்டு நாளா கம்முன்னு இருக்கிறா. அதோட இருந்துட்டானா நல்லது.
ம்.
எல்லாம் அவளையும் வச்சு கிழிக்க வேண்டியது அப்புறம் நீ. இப்ப அதான் அவன் என்ன நினைக்கிறான்னா, அவளை இந்த மூணாவது வாப்பாட்டியை வந்து அவன் அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டான் புரோக்கர்.
கண்டிப்பா.
காட்டாயுமே மூணாவது வாப்பாட்டியா தான் வச்சிருக்கிறான்.
தீபா தீபாக்கு அதுதான்டா, இவள வந்து நம்ம இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அவ இன்னும் பத்து நாள் பேசினாலும் அப்படியே இந்த தான் பெரிய டான்னு நினைச்சுக்குவா.
என்னங்க மேம்?
அவளை உக்காத்தி வைக்கணும்.
இப்ப இந்த பத்து நாளா நான் எதுவும் பேசல இல்லைங்க மேம். அதனாலதான் வந்து அவ போன இப்ப நான் இப்ப நான் எல்லாம் வரமாட்டேன்னு நினைச்சிருக்கிறா அவ.
இப்ப நம்ம என்ன பேசினாலும் வந்து இவங்க பேசாம இருப்பாங்க, எல்லாம் பயந்துக்குவாங்க, வரமாட்டாங்க.
நான் என்ன வேலைய ஆஹ் பேச பேச மாட்டாங்க அப்படி பயந்துட்டு போயிட்டேன்னு தான் நினைச்சிட்டா.
ஆ, அதுதான் அதுதான்.
நினைச்சிட்டு தான் இவ வந்து நம்ம இப்ப நம்ம வேலை என்னங்கிறது நம்மளுக்கு இவகிட்ட நம்ம சொல்லணுங்கிற அவசியமே இல்ல.
இ- இவ சேனலை வளர்த்து விடக்கூடாதுன்னு நான் பார்த்தேன். அதுக்குதான் அவ பேசினப்ப கூட விடுமா, அவளை நம்ம பேசணும்னா எல்லாரும் அங்க போய் நம்ம மக்களுக்கு இருக்கு பாருங்க கியூரியாசிட்டி.
உம் ஆமா. இல்ல யாருக்கு தெரியுதா இல்லையாங்க மேம்? எனக்கு கண் கூட தெரியும். நான் அவ லைவ்ல இருந்தவோ அதனால வந்து அங்க யார் வந்து என்ன கமெண்ட் பண்ணாங்க, ஒரு இருந்த ஒரு பத்து பேர் என்னென்ன பேசிட்டு இருந்தாங்க, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க வந்து ஒரு நாள் பேசுனீங்க, மரியாதையா தான் சொன்னீங்க, மகேஷ் அம்மாவை பத்தி சொன்னீங்க.
ம்.
நீங்க சொல்லும் போது பிளாக் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா.
ரெண்டாவது நீங்க கம்யூனிட்டி போஸ்ட்லயும் போட்டீங்க, இது பிளாக் பண்றாங்க இவங்க இல்ல அவ்வளவுதானா ஒழிய இவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தாங்க.
ஆனா அப்ப எனக்கு தெரியல.
அப்பதான் எனக்கே டவுட் வந்துச்சு, ஏன் பிளாக் பண்றாங்க அப்படின்னு.
ம்.
அப்ப நான் விட்டுட்டேன். நானு விட்டுட்டு அதை பெருசா எடுத்துக்கல நானு. சரி இந்த இந்த பொம்பளை தானே சொல்லி இருக்கிறா, போராட்டம்னா நானும் சிஸ்டர் ஒண்ணு சேர்ந்துக்குவோம் அப்படின்னு அப்படி அப்படிதான் சொன்னான்.
ம். ம்.
அப்படி சொல்லிட்டு இருந்தவா ரெட்டு இறந்து மூணாவது நாள் ஆரம்பிச்சான்.
ம்.
ஒண்ணுமே இல்ல, சம்பந்தமே இல்லாம பேசுறதுக்கு ஆரம்பிச்சா.
ம்.
எதுக்கு பேசணும் இப்படி நல்லா அப்படியே திடீர்னு அந்த ரெட்டு இறந்து மூணாவது நாள் திட்டுறக்க ஆரம்பிச்சுட்டா.
ம்.
உங்களையும் ஆலிசி திட்டுறக்க ஆரம்பிச்சான்.
ம். ம்.
அப்பதான் நான் ஓடுகாலி பத்தி கமெண்ட் போட்டாங்க இவங்க.
ரெட்டி இவ புருஷன் பாரு. ம்.
ஆ?
இவ ரெட்டு இறந்ததுக்கு பேசுறாளே, ரெட்டு என்ன உன் புருஷனாடி?
ஆ, ஓடுகாலி பத்தி ஒரு கமெண்ட் போட்டேன். ஆமா ஆமா.
தொடப்பக்கட்ட.
அப்போ ஓடுகாலி பத்தி ஒரு லைவ் அந்த கமெண்ட் போட்டேன் நானு.
ம்.
அப்ப இவ அதுக்கு ரிப்ளை பண்ணவே இல்லையே எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்பவே கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. அப்ப இவங்கெல்லாம் ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்துட்டேன்.
ம்.
இதுதான் நடந்தது. ஆனா வந்து அதுக்கப்புறம் தான் உங்களை அவ எப்படி பேசுறது எல்லாமே நடந்ததால நீங்க வந்து ஒரு இடத்துலயும் கூட அவளை அப்பெல்லாம் பேசவே இல்லை, இவளை நினைக்கவே இல்லை, திரும்பி கூட பார்க்க உங்களோட இது வந்து.
ம்.
ஆனா அப்ப கூட சொல்றாங்க மேம், கமெண்ட்ல சொல்றேன் அவகிட்ட நானு இந்த என்ன திட்டும் திட்டுனாங்க.
ம்.
அப்ப சொன்னேன் நானு, நான் வந்து விபச்சாரத்தை அதை மட்டும் தான் எதிர்க்கிறேனோ தவிர நான் யாருக்கும் சப்போர்ட் எல்லாம் கிடையாது.
சரி. ம். ம்.
நான் யாருக்கிட்டையும் நான் இது பண்ணிக்கல, எல்லா லைஃபுக்கும் நான் போவேன். ஆனா வந்து அவங்கள எனக்கு எனக்கு வந்து கருப்பியும் புரோக்கரும் மட்டும்தான், ஓடுகாலியும் கூட நான் சொல்லல.
ம். ம்.
அவங்க பண்றது எனக்கு பிடிக்கல, திருப்பூர்ல இருந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறது பிடிக்கல, அவங்கள மட்டும்தான் நான் எனக்கு ஆரம்பிச்சிட்டேன் அப்பவே.
ஆலிஸ் மேல பொறாம. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வீ க கடை வ அதுல தான் ஆரம்பிச்சது.
அவ்வளவு வெறி வந்துருச்சு அவளுக்கு. அது அந்த கடை வச்ச ஆலிஸ் கடை வச்ச டைம்லனா கடை வச்சுட்டா கடை வச்சுட்டான்னு அடிச்சுக்கிறா, வயிறு வாயா வயிற்றுலயே செத்துருப்பா போல அடிச்சுக்கிறா.
ம்.
அப்படியே கடை வச்சுட்டா, எப்படி கடை வச்சா, ஐயா இவளுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு, அங்க எங்க எப்படி வச்சா, ஏது வச்சா, உனக்கு என்ன வச்சா? எப்ப ஒருத்தர் தொழில் பண்ணவே மாட்டாங்களா, அப்படியே இருந்துக்குவாங்களா? ஆஹ் நீ கேக்குற எனக்கு கோழி கொண்டு வந்து கொடு, எனக்கு போன் ஐபோன் வாங்கி கொடுங்க யாராவது, சூப்பர் சாட் பண்ணுங்கன்னு ஏன் கேக்குற நீ?
ம். ம்.
கேட்டாங்க மேம், நாங்க இருக்கும்போது கேட்டா அந்த அவ லைவ் எல்லாம் இன்னும் இருக்கு, அதெல்லாம் இவ கேட்டதெல்லாம் இருக்குது, நான் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டேன் நான் அது எல்லாருமே.
ம். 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 சரி.
ஏன் எல்லாருக்கும் சூப்பர் சாட் பண்றாங்க, எனக்கும் யாராவது பண்ணுங்க, என்கிட்ட போன் இல்ல, போன் சுத்திட்டே இருக்கு, நெட்டு நெட்டு போடுறதுக்கு வக்கு இல்ல மூதேவிக்கு.
ஆ.
கேட்டா போன் ரிப்பேர் அம்மா. அதுக்கு அன்னைக்கு யூகே கேட்டான்ல, கிழிச்சு விட்டான்ல புடிச்சு, நம்ம என் கூட படுத்தியே உனக்கு போன் வாங்கி தரக்குன்னு கேட்டான். இதை விட ஒரு கேள்வி என்ன வேண்டி கிடக்கு, ஒரு ஆம்பளை இப்படி கேட்பானா?
அப்படியா?
ஐயோ ஐயோ இவெல்லாம் உயிரோட இருக்கிறவர். இவ அதான் சொன்னல இவளோட டங்கு வார், நான் அதை மறைமுகமா சொன்னேன், இவளோட டங்கு வாரெல்லாம் இருந்து பத்து நாளுக்கு மேல ஆச்சு அப்படின்னு.
ஆ. <laughs> ம்.
அவன் கேட்டான், நீ என் கூட படுத்தியா உனக்கு நான் போன் வாங்கி தரதுக்குன்னு கேட்டேன். இதை வேற கேள்வி என்ன, நான் கே நான் யாருக்கிட்ட போய் கேட்டேன்னு கேக்குறேன்ல, ஏன் கேக்குறான் அவன்?
ஆ. அப்பன்னா அவன் கே நீ கேட்டதுனால தானே அவன் சொல்றான்.
டெலீட் பண்ணிட்டா தெரியாம போயிருமா? ஆமா ஆமா, உனக்கு எதுக்கு நான் போன் வாங்கி தரணும், உன் புருஷனை வாங்கி தர சொல்லு, இல்லைன்னா வேலைக்கு போ.
ஆ.